ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு சைடிஷ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மசாலா மட்டும் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்லாம் சைடிஷாக இல்லைங்க, மெயின் டிஷ்ஷாகவே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் போட்டு வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக வந்த உடனேயுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 1/4 கப் தேங்காய், ஒரே ஒரு சின்ன பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் தக்காளி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இது கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காகத்தான். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே உரித்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் நல்லா இப்போ மசாலாவோடு சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை பட்டாணியோட நம்ம இப்போ தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோங்க. பச்சை பட்டாணி ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. அதை இந்த மாதிரி மசிச்சு விட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக மசிக்க தேவையில்லைங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவை நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணாலுமே சூப்பராக தாங்க இருக்கும். இதை நம்ம இப்போ தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் சேர்த்து தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்க தான் கொஞ்சம் இவ்வளோ தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் ஆறினோடனே நல்லா திக்காயிரும். கடைசியாக கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக கசூரி மேத்தியும் சேர்த்துருக்கேங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கல்யாண வீட்டு சுவையில். இந்த மாதிரி நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஈவன் தயிர் சாதத்துக்கு கூடவே இதை வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்லாம் இதை அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.